ஹாய், நாங்கள் இன்றைக்கி செடி நட போகிறோம். அந்த சைடு பப்பாளி ஒன்று வந்திருந்து குட்டியாக, அந்த பக்கம் உள்ள செடியெல்லாம் மறைச்சி அது வளர விடாமல் பண்ணுது. அதனால் நாங்கள் அதை வேறு இடத்துக்கு மாற்ற போகிறோம். எடுத்தியா?
இங்க பாருங்க மல்லிகைய.
வா வா, அந்த இது கரண்டி கரண்டி எங்க?
மொட்டை எவ்வளோ மொட்டை போட்டுருக்கு பாத்தீங்களா?
கரண்டி எங்க? அந்த இதில் இது கொண்டு வா, தண்ணி கொண்டு வா. என்ன
கரண்ட் எங்க?
எங்கே போட்ட?
என்கிட்ட கேட்குறீங்க? ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் ரெடியா எடுத்துக்கிடுவோமா, அதுக்கப்புறம் நீங்க எடுங்கம்மா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எடுத்து வா.
ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுங்களேன்.
எது எது அம்மா வீடியோ வாட்டு தான் இருக்கேன்.
ஆ, ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுக்கட்டா?
வேண்டாம், ஏன்? ஒன்றும் இல்லை, வா.
வேண்டாம்.
ஆமாம், தோண்ட வந்து எல்லாம் கொண்டாடுறேன், தள்ளு எப்பா.
அவளுக்கு ஒரு சின்ன குழந்தை. அந்த குழந்தையால சரியா மூச்சு விட முடியல. தினம் மருந்து வாங்கி கொடுக்க கையில ஒரு ரூபா கூட இல்லை. அதுல அந்த குழந்தை அந்த குழந்தை இடுப்புல கட்டிட்டு கூலி வேலை செஞ்சுட்டு ராத்திரி வீட்டுக்கு வந்தேன். அந்த குழந்தைய தாவடி சாப்பிட அந்த குழந்தைக்கு மருந்து வாங்கி கொடுக்கல. அது பிறக்க முடியல அழுவனா அழுது எத்தனையோ நாள் அழுது. ஒரு நாள் குழந்தை மூச்சு நின்று போச்சு. அது தெரியாத நான் தூங்கிட்டு போட்டு நான் ஒரே ஒரே தெருவில் வந்து அழுதா, கண்ணா கண்ணா கண்ணா. அந்த தாயோட இதயம் வெடிச்சு அந்த குழந்தை மூச்சு விடுவான். அப்பதான் அந்த குழந்தை எப்படி யாராவது
ம் கொடு. இந்த வீடியோ இதுக்குள்ள நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றுறது முக்கியம் கிடையாது. நம்ம அந்த செடி கூட பேசணும். இன்றைக்கி அழகாக உனக்கு தண்ணி ஊற்றுறேன், நீ அழகாக நல்லா செழிப்பாக வளர்ந்து பூ தரணும், காய் தரணும், கனி தரணும் அப்படின்னு சொல்லி செடிக்கிட்ட பேசிகிட்டே நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றினோம்னா அதுக்கு கேட்கும்.
நல்லா வளரணும்னே, நல்லா காய் தரணும், நல்லா கனி தரணும். ம்.